ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
வணக்கம். இது Tamilwin மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரச ஊழியர்களுக்கு ஐம்பது ஆயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு அனுர அரசாங்கம் இழைத்துள்ள அநீதி. காப்போதர உயர்தர பரீட்சை பெறுபேறு தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். தேசபந்து தென்னக்கோன் மீதான விசாரணை வெளியான புதிய தகவல். இலங்கைக்கு கிடைத்த பல மில்லியன் அமெரிக்க டாலர்கள். திட்டமிட்டபடி தேர்தல் இடம்பெறும் தேர்தல்கள் ஆணையாளர் அறிவிப்பு. தயார் நிலையில் நீண்ட பட்டியல் சிக்கப்போகும் அரசியல்வாதிகள். ஜனாதிபதியின் பகிரங்க அறிவிப்பு. ஐந்து மாதங்களில் ஆறு லட்சம் கோடி கடன் அனுர அரசு மீது முன்னாள் அமைச்சர் குற்றச்சாட்டு. சீனாவில் இடைநிறுத்தப்பட்டுள்ள விமான சேவைகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தற்போதைய அரசாங்கம் அரச ஊழியர்களின் சம்பளத்தை ஐம்பது ஆயிரம் ரூபாவாக அதிகரித்திருக்க வேண்டும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அரச ஊழியர்களுக்கு அதிகரிக்கப்பட்டுள்ள சம்பள அதிகரிப்பினால் எந்த பிரயோசனமும் இல்லை. ஏனெனில் எழுபத்தி ஏழு வருடங்களாக நாட்டில் தேங்காயொன்றின் விலை எண்பது ரூபா முதல் நூறு ரூபா வரை இருந்தது. அதனால் மக்களுக்கு வாழ்வது மிகவும் கஷ்டமான நிலை என தெரிவித்த ஜனவரி மாதம் முதல் அரச ஊழியர்களின் சம்பளத்தை இருபத்தி ஐந்து ஆயிரம் ரூபாவாக அதிகரிக்க ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுத்திருந்தார். தேங்காய் விலை ரூபா எண்பது முதல் நூறு ரூபாவாக இருக்கும் போதே ரணில் விக்ரமசிங்க அரச ஊழியர்களின் சம்பளத்தை இருபத்தி ஐந்து ஆயிரமாக அதிகரிக்க நடவடிக்கை எடுத்திருந்தார். ஆனால் தற்போது தேங்காய் ஒன்றின் விலைக்கு அமைய அரச ஊழியர்களின் சம்பளத்தை ஐம்பது ஆயிரம் ரூபாய் வரை அதிகரிக்க வேண்டும். அரச துறை மாத்திரமல்லாது ஒட்டுமொத்த இலங்கையின் அனைத்து துறைகளும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக சம்பள அதிகரிப்பில் அரசு துறையில் மத்திய நிலையில் இருப்பவர்களுக்கு பாரிய அநீதி ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் இரண்டு லட்சம் ரூபாவுக்கு மோட்டார் சைக்கிள் ஒன்றை கொள்வனவு செய்ய முடியுமாக இருந்தது. ஆனால் தற்போது மோட்டார் சைக்கிள் ஒன்றை கொள்வனவு செய்ய ஆறு தசம் ஏழு லட்சம் ரூபாய் தேவைப்படுகின்றது. தவணை அடிப்படையில் பணம் செலுத்துவதாக இருந்தாலும் அன்று எடுக்கும் சம்பளத்தில் பன்னிரண்டு ஆயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டது. ஆனால் தற்போது நாற்பது ஆயிரம் ரூபாய் வரை செலுத்த வேண்டி ஏற்பட்டிருக்கின்றது. அதனால் இதன் பெறுபேறு எதிர்வரும் டிசம்பர் மாதமாகும் போது கிடைக்கும்.
இலங்கை வரலாற்றில் மிகவும் மோசமான நிலைக்கு நாங்கள் முகங்கொடுக்க நேரிடும் என்பதை எனது அரசியல் வாழ்க்கை அனுபவத்தில் தெரிவிக்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் எதிர்வரும் ஏப்ரல் இருபதாம் திகதிக்கு பின்னர் வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த பரீட்சைக்கான பெறுபேறுகளை எதிர்வரும் ஏப்ரல் இருபதாம் திகதிக்கு முன்னதாக வெளியிட திட்டமிடப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் நடைமுறை சிக்கல் காரணமாக இருபதாம் திகதிக்கு பின்னரே பெறுபேறுகளை வெளியிட முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளதாக சுட்டிக்காட்டி செய்திகள் வெளியாகியுள்ளன. இதேவேளை சுமார் மூன்று லட்சத்து முப்பத்தோராயிரத்து நூற்றி எண்பத்தி ஐந்து பரீட்சார்த்திகள் உயர்தர பரீட்சைக்கு தோற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்காக நிறுவப்பட்ட குழுவிற்கான உறுப்பினர்கள் நியமனம் அடுத்த வாரம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சபாநாயகர் இது தொடர்பாக தலைமை நீதிபதி மற்றும் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. நிலையியற் கட்டளையின்படி பிரதமரும் எதிர்க்கட்சி தலைவரும் ஒப்புக்கொண்ட ஒரு நீதிபதியையும் ஒரு நிபுணரையும் தலைமை நீதிபதி இந்த குழுவிற்கு நியமிக்க வேண்டும். தேசிய காவல்துறை ஆணைக்குழுவின் தலைவர் இந்த குழுவின் கட்டாய உறுப்பினராக நியமிக்கப்பட வேண்டும். அதன்படி இந்த குழுவை அமைக்கப்பட்டவுடன் விசாரணை நடவடிக்கைகளை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மீதான குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான குழுவொன்றை நியமிக்கும் பிரேரணை கடந்த எட்டாம் திகதி பாராளுமன்றத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. தேசபந்து தென்னகோன் பதவியிலிருந்து நீக்குவதற்கான முன்மொழிவை அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு சபாநாயகரிடம் சமர்ப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு வெளிநாட்டிலிருந்து அனுப்பப்படும் பணம் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி இலங்கை வரலாற்றில் வெளிநாட்டு தொழிலாளர்களிடமிருந்து பெறப்பட்ட இரண்டாவது அதிகளவு பணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்தில் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பண பரிமாற்றத்தின் பெறுமதி அறுநூற்றி தொன்னூற்றி மூன்று தசம் மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டில் இலங்கை பெற்ற மொத்த வெளிநாட்டு பணம் அனுப்புதல்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினான்கு தசம் நான்கு மில்லியனாக அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் பெறப்பட்ட ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு தசம் ஒரு மில்லியன் டாலர் மதிப்போடு ஒப்பிடும்போது பதினெட்டு தசம் ஒரு சதவீதம் அதிகமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபது டிசம்பரில் இலங்கை பெற்ற எண்ணூற்றி பன்னிரண்டு தசம் ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர் பணத்தை தவிர்த்து வரலாற்றில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் நாட்டுக்கு அனுப்பிய அதிகபட்ச பணப்பரிமாற்றம் இதுவென்பது குறிப்பிடத்தக்கது. திட்டமிட்டதுக்கு அமைய மே மாதம் ஆறாம் திகதி முதல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து நீதிமன்றம் வழங்கும் உத்தரவுகளுக்கு அமைய செயற்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பணிகள் தொடர்பில் தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான சகல பணிகளும் பூர்த்தியடைந்துள்ளன. தபால் மூல வாக்களிப்புக்கான வாக்காளர் அட்டைகள் தபால் திணைக்களத்துக்கு ஒப்படைக்கப்பட்டு அவை தற்போது விநியோகிக்கப்படுகின்றன. எதிர்வரும் வாரமளவில் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை ஆணைக்குழுவுக்கு ஒப்படைப்பதாக அரச அச்சக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. திட்டமிட்ட வகையில் எதிர்வரும் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய திகதிகளில் தபால் மூல வாக்களிப்பு நடத்தப்படும். திட்டமிட்ட வகையில் எதிர்வரும் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய திகதிகளில் தபால் மூல வாக்களிப்பு நடத்தப்படும். இந்த மூன்று தினங்களில் வாக்களிக்க தவறும் அரச உத்தியோகத்தர்கள் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய இரண்டு தினங்களில் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகத்தில் வாக்களிக்க முடியும். தபால் மூல வாக்களிப்புக்கு தகுதி பெற்றுள்ள அனைத்து அரச உத்தியோகத்தர்களும் தபால் மூல வாக்களிப்புக்கு தகுதி பெற்றுள்ள அனைத்து அரச உத்தியோகத்தர்களும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து நீதிமன்றம் வழங்கும் உத்தரவுகளுக்கு அமைய செயற்படுகின்றோம். திட்டமிட்ட வகையில் எதிர்வரும் மாதம் ஆறாம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்கெடுப்பு நடத்தப்படும். நியாயமானதும் சுதந்திரமானதுமான வகையில் தேர்தலை நடத்துவதற்கு நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டுமென குறிப்பிட்டுள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்து அவற்றை பதிவு செய்யாமல் பயன்படுத்திய பட்டியலொன்றை விரைவில் வெளியிடவுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கந்தளாய் நகரில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் வாகன இறக்குமதி தடை செய்யப்பட்டிருந்த போதிலும் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் பலர் வாகனங்களை கொண்டு வந்தனர். அவர்கள் அத்தகைய வாகனங்களை பதிவு செய்யாமல் பயன்படுத்தினர்.
அதிகாரத்தில் இருந்தவர்கள் சட்டத்துக்கு கட்டுப்படவில்லை, ஏனையோருக்கே சட்டம் உரித்தானது என அவர்கள் செயற்பட்டனர். எனவே அவ்வாறு சட்டவிரோதமாக வாகனங்களை பயன்படுத்திய சிலர் விரைவில் கைது செய்யப்படவுள்ளனர். அவ்வாறானவர்களின் பெயர்கள் அடங்கிய நீண்ட பட்டியல் ஒன்று உள்ளது. இது அரசியல் பழிவாங்கல் அல்ல, நாம் சட்டத்தை முறையாக செயற்படுத்துகின்றோம் என்பதையே இது காட்டுகின்றது என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஐந்து மாதங்களில் ஆறு ஆயிரம் பில்லியன் கடனாக பெற்றுள்ளதாக முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொசான் ரணசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடன் வாங்குவதற்காக நாட்டையும் மக்களையும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அடகு வைக்கின்றது. தொழிலொன்று செய்யாதவர்களால், விவசாயம் செய்யாதவர்களால், ஆக குறைந்தது சில்லறை கடை ஒன்றை நடத்திய அனுபவம் கூட இல்லாத குழுவினால் எவ்வாறு தொழில் வாய்ப்புகளை உருவாக்க முடியும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். வடக்கு சீனா மற்றும் பெய்யிங்கை நேற்று தாக்கிய சூறாவளி காரணமாக நூற்றுக்கணக்கான விமானங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் தொடருந்து சேவைகளும் நிறுத்தப்பட்டுள்ளன. நேற்று நிலவரப்படி பெய்யிங்கின் இரண்டு முக்கிய விமான நிலையங்களில் எண்ணூற்றி முப்பத்தி எட்டு விமானங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் வார இறுதி முழுவதும் காற்றின் வேகம் மணிக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும் என்று கூறப்படுகின்றது. இதன் விளைவாக மில்லியன் கணக்கானவர்களை வீட்டிலேயே இருக்குமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். குறிப்பாக பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த அனர்த்தத்தினால் செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Tamilwin மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.